பயங்காட்டணும் பயங்காட்டணும்னு நிறைய பேர் பேசி அதை கேட்டிருப்போம். ஆனால் உண்மையாகவே அதை செஞ்சே காட்டியிருக்காப்லங்க நம்ம rinku Singh. அதுவும் சாதாரண பயத்தை காட்டலங்க, உலகின் நம்பர் 1 உலக சாதனை அளவுக்கு ஜிம்பாப்வே அணிக்கு கொடூரமான மரண பயத்தவே காட்டி விட்டாப்லங்க நம்ம rinku Singh. கிரிக்கெட் விளையாடும் தகுதியவே இழந்து போன ஜிம்பாப்வே அணி, ஐசிசி கடும் எச்சரிக்கை. மீண்டும் உலக நாடுகள் அனைத்தையும் இந்தியா மீது திரும்பி பார்க்க வைத்த rinku Singh. அதாவது சர்வதேச கிரிக்கெட் வரலாறுகளில் எத்தனையோ சாதனைகள் அரங்கேறியிருக்கு. அதில் சில சாதனைகளை இனிமேல் எவராலும் முறியடிக்கக்கூட முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. உதாரணத்திற்கு தனது கிரிக்கெட் வரலாற்றில் 52 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி 99.94% ரன் ரேட் வைத்திருப்பவர் டான் பிராட்மேன். அதாவது இவருடைய ஒரு மேட்சின் சராசரி கிட்டத்தட்ட 100 ரன்கள். இவர் ஒரு மேட்சில் களமிறங்கியனால் குறைந்தபட்சம் 100 ரன்களாவது எடுத்துவிட்டுத்தான் அவுட் ஆவார். அப்படி ஒரு ஜாம்பவான் பேட்ஸ்மேனாக வலம் வந்த டான் பிராட்மேனின் இந்த சாதனையை இனிமேல் ஒரு நபரால் கிரிக்கெட் வரலாற்றில் முறியடிக்கவே முடியாது. அதனால்தான் கிரிக்கெட் கடவுள் என மக்களால் அழைக்கப்படும் நம்ம சச்சினுக்கே உண்மையான கிரிக்கெட் கடவுள் டான் பிராட்மேன் தான் என்று சச்சினே கூறியிருக்கிறார். ஆக இப்படியாக சில அழிக்க முடியாத சாதனைகள் படைக்கப்பட்டுள்ளது. இதே போல ஒரு கிரிக்கெட் வீரர் செய்த அழிக்க முடியாத மோசமான சாதனைகளும் உள்ளது. உதாரணத்திற்கு நம்ம பாகிஸ்தான் அணியின் நட்சத்திர ஃபாஸ்ட் பவுலராக திகழ்ந்து வந்த முகமது சமி இருக்கார் பாருங்க. இவர் வந்துட்டு ஆசிய கோப்பை தொடர் ஒன்றில் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக விளையாடும் போது ஒரு போட்டியில் ஒரு ஓவருக்கு 17 பந்துகளை வீசியிருக்கிறார். அந்தளவுக்கு ஒய்டு நோபாலு ஒய்டு நோபால்னு மனுஷன் மாற்றி மாற்றி எக்ஸ்ட்ராவாக போட்டு அந்த ஓவரில் மொத்தமாக 17 பந்துகளை வீசியிருக்கிறார். ஆக இதுதான் சர்வதேச போட்டியில் ஒரு ஓவருக்கு வீசப்பட்ட அதிகபட்ச பந்துகள் என்ற மோசமான சாதனை. ஆனால் அந்த சாதனைக்கும் இப்போது ஆப்பு வச்சுட்டாருங்க ஜிம்பாப்வே பவுலரான லூக் ஜாங்வே. அதுக்கு முக்கிய காரணமோ நம்ம ரிங்கு சிங்கு தாங்க. ஆமாங்க, ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான 4வது T20 போட்டிக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்று சற்று முன் நடைபெற்றது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ருதுராஜ் கெய்க்வாட், ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன் என அனைவரும் அதிரடியில் மிரட்டி எடுக்க ஒரு கட்டத்தில் அதே அதிரடியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றார் rinku Singh. ஏன்னா இந்த போட்டியின் 17வது ஓவரில் 4 சிக்ஸர் மற்றும் 2 பவுண்டரிகள் என அடித்து ஜிம்பாப்வே பவுலருக்கு மரண பயத்தை காட்டிக் கொண்டிருந்தார் rinku Singh. அப்போது அடுத்த ஓவரான 18வது ஓவரை லூக் ஜாங்வே வீச வர, அதாங்க விக்கெட் எடுத்துட்டா சூவா கழட்டி காட்டுவாப்புல, அவர் தான் அந்த பீஸு தான் இந்த 18வது ஓவரை போட்டுச்சு. அந்த ஓவரில் மொத பாலே மைதானத்தை தாண்டி போய் விழுகிற மாதிரி ஒரு சிக்ஸரை அடித்தார் பாருங்க நம்ம ரிங்கு சிங்கு. இதை பார்த்த இந்த பீஸுக்கு ஹார்ட் பீட் அதிகரிக்க அந்த பயத்திலேயே அந்த ஓவரில் அடுத்தடுத்து எக்கச்சக்க ஒய்டு எக்கச்சக்க நோபால்னு போட்டு ஒரு வழியாக அந்த ஒரு ஓவரை போட்டு முடிக்க கிட்டத்தட்ட 19 பந்துகளை வீசி நம்ம முகமது சமியோட 17 பந்துகள் என்ற சாதனையை முறியடிச்சிட்டாப்லங்க இந்த லூக் ஜாங்வே. மேலும் இந்த பீஸ் வந்துட்டு என்னைக்கு இந்திய பேட்ஸ்மேனை அவுட் ஆக்கிட்டு செருப்பை கழட்டி காட்டுச்சோ அன்னையிலிருந்தே இந்த பீஸை போட்டு இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக கவனிச்சுட்டு வர்றாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது.